தமிழ்நாட்டில் அடுத்த சுற்று கனமழை பொறுத்த வரைக்கும் தயாராகிட்டு இருக்குங்க. வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சு, ஓய்வு கொடுத்தாச்சு, மழை கிடையாது அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுக்கலான்னு பார்த்து ஒரு புல் ஸ்டாப்பை போடலான்னா பக்கத்தில் புல் ஸ்டாப்பை எரேஸ் பண்ணிட்டு கமா போட்டு அப்படிலாம் சொல்லக்கூடாது, நீ ஏன் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தாழ்வு பகுதி உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து வரப்போகுதுங்க. இது இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா எப்போதான் இது முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டீங்க. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம் எந்தெந்த நாட்களில் மழை பொழிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தேதிகள் உறுதியாகியிருக்கு. இப்போதைக்கு கனமழை மட்டும் உறுதியாகியிருக்கு. வரக்கூடிய நாட்களில் இந்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெற்று புயலாக மாறினால் உங்களுக்கு நம்ம நிச்சயமாக அறிவிக்கிறோம். ஆனால் தாழ்வு பகுதி வலுப்பெறும், அதில் நமக்கு வந்து எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக இது வந்து தாழ்வு பகுதிங்கிறது ஒரு தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அதுக்கப்புறம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இலங்கை நோக்கி நகர்ந்து அந்த பகுதிகளில் அதி கனமழை அதீத கனமழையெல்லாம் கொடுத்துரும். தமிழகத்திற்கு கனமழை மட்டும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. சரி, இது அப்படியே வந்து அங்கே இலங்கையில் பெய்கிற அதே மழை, அதி கனமழை அதீத கனமழை வெள்ளப்பெருக்கு அப்படியே தமிழ்நாட்டிற்கு வருமா அப்படிங்கிறத இன்னும் ஓரிரு நாட்களில் உங்களுக்கு நம்ம உறுதிப்படுத்திடுறோம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. தற்போதைக்கு ஒரு தாழ்வு பகுதிங்கிறது உருவாகும். தமிழ்நாட்டில் கனமழைங்கிறது மறுபடியும் ஒரு டேட் அனௌன்ஸ்மெண்ட் நம்ம பண்ண போகிறோம். எந்தெந்த மாவட்டங்கள் இந்த கனமழை வந்து பெறப்போகுது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். நீங்கள் எல்லாருமே லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் யாராச்சும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அடுத்து பொங்கலில் புயல் வருதா மழை வருதா என்ன தகவல் தமிழ்நாட்டில் எப்படி வானிலை இருக்க போகுது அப்படிங்கிற தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ மழை டைமில் மட்டும்தான் நம்ம வந்து அப்டேட் கொடுப்போம், மற்ற டைமில் வந்து அப்டேட் கொடுக்க மாட்டோம்னு நினச்சிடாதீங்க. நம்ம சேனலில் ரொம்ப நாளாக வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க இருக்கீங்க. கோடை காலமாக இருந்தாலும் மழை காலமாக இருந்தாலும் உங்களுக்கு எல்லா நேரங்களிலும் வெயில் அதிகரித்தாலும் சரி மழை வந்தாலும் சரி உங்களுக்கு எப்படி இருந்தாலும் உங்களுக்கு 24 மணி நேரமும் வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டே இருக்கும். எந்தெந்த தேதிகளில் மழை வருது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நிறைய பேர் ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கீங்க. உங்களுடைய எத்தனை பேர் எவ்வளோ பேர் ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற லிஸ்ட் நம்ம கிட்ட இருக்குது. கண்டிப்பாக அதை சீக்கிரம் அதை வெளியிட முடிஞ்சால் நம்ம சொல்கிறோம். நிறைய பேர் ப்ராடக்ட்ஸ் வாங்கி நீங்கள் பயன்பெற்று கொண்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து இன்னும் உங்களுக்கு ஆஃபர்ஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. நீங்கள் ப்ராடக்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைனா உங்களுக்கு அந்த ஷாப்புன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் நம்ம சேனல்லே கொடுத்துருக்குறோம். நீங்கள் ஷாப்புங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுலேயும் நீங்கள் போயிட்டு ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மழைக்காலம் பொறுத்த வரைக்கும் முடிஞ்சிரும்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய நிலையில இல்லை இல்லை நான் இனிமே தான் வரப்போறேன்னு சொல்லிட்டு கனமழை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து ஒரு தாழ்வு பகுதிகள் உருவாகிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் ஒரு முடிவில் மட்டும் நம்ம தெளிவாக இருந்தோம். ஆரம்பத்திலே நம்ம சொல்லியிருந்தோம் ஜனவரி மாதம் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை இருக்கும் அப்படிங்கிற தகவல் எப்பயத்துலேருந்து நம்ம வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். கடந்த செப்டம்பர் ஆகஸ்ட் மாதம் போன ஆண்டுலேருந்தே நம்ம வந்து வடகிழக்கு பருவமழை பற்றி பேசும்போதே நம்ம சொன்னோம். இல்லை நிறைய பேர் சொன்னாங்க டிசம்பரோட பருவமழை முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் குளிர் ஆரம்பிச்சிடும், அப்புறம் இப்போ வழக்கம் போல் பிப்ரவரியில் வந்து வெயில் ஆரம்பிச்சிடும் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம் ஜனவரி முடியும் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை முடியாது அப்படின்ட்டு. ஆகவே இப்போ அடுத்தடுத்து பாருங்க, இப்போ பொங்கல் நாட்களில் கூட ஒரு புதிய தாழ்வு பகுதிகள் வங்கக்கடலில் உருவாகி தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது எதிர்பார்க்கப்பட்டு வருது. சரி பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இன்று முதல் படிப்படியாக இயல்பு நிலை திரும்ப வாய்ப்பு இருக்கு. என்னங்க இப்போதான் தாழ்வு பகுதின்னு சொன்னீங்க, அதுக்குள்ள இயல்பு நிலைங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்காதீங்க. ஏன்னா இப்போதைக்கு இயல்பு நிலை தான். இப்போ வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஜனவரி 7ஆம் தேதி 8ஆம் தேதி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு வாரத்துக்கு நார்மல் சுச்சுவேஷன் தான். இவ்வளோ பில்டப் கொடுத்துட்டு நீங்கள் இப்போ இயல்பு நிலைன்னு சொன்னால் என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்காதீங்க. ஒரு 1 வீக்குக்கு நமக்கு எந்த ரெயின்ஃபாலும் கிடையாது. ஸோ ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வெயில் வரும். உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு மழை பொழிவுங்கிறதெல்லாம் பெருசாக எதுவும் எதிர்பார்க்க முடியாது. அப்படியே வந்தாலும் ஒரு லேசான மழை, சாரல் மழை தான் அங்கொன்று இங்கொன்றுமா பதிவாகிட்டு இருக்குமே தவிர வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு பெருசாக ஒன்றும் மழை கிடையாது. அதனால் ஜனவரி 8 வரைக்கும் உங்களுக்கு இயல்பாக தான் இருக்கும். இப்போ வருது பாருங்க, வருகிற ஜனவரி 10ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் பரவலாக கடலோர மாவட்டங்களில் கனமழை தீவிரமடையும். அதனால் டேட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து எங்களுக்கு கொடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சென்னையிலேருந்துலாம் டேட் கேட்டிருந்தீங்க. ஸோ சீக்கிரமாக எங்கள் டிஸ்ட்ரிக்ட்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லா மாவட்டங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்னு எல்லா மாவட்டங்கள் பற்றியும் நம்ம பார்த்துடலாங்க. ஏன்னா அந்த வருகிற ஜனவரி 10ஆம் தேதினா கரெக்டாக 10ஆம் தேதிங்கிறது இல்லை, சில மாவட்டங்களில் 9ஆம் தேதி மாலை இரவுலேருந்தே மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிடும். சில மாவட்டங்கள் 7ஆம் தேதி கூட கொஞ்சம் மழை இருக்குது. 7ஆம் தேதி கூட கடலோரத்தில் மிதமான மழை இருக்குது. 9ஆம் தேதி ஒரு மிதமான மழை இருக்குது. 10ஆம் தேதி கனமழை பெய்ய ஆரம்பிச்சிடும். முதலாவதாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பகல் நேரங்களில் வெயில் காணப்படும். அதிகாலையில் பனிப்பொழிவு. இது வந்து ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும் இந்த சூழ்நிலை. ஜனவரி 8க்கு அப்புறம் சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் கடலோரத்தில் மறுபடியும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை பெய்ய ஆரம்பிக்கும். அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் வரக்கூடிய ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும் லேசான மழை, மிதமான மழை பகுதியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வானம் மேகமூட்டமும் பனிப்பொழிவு மட்டும்தான் இருக்கும். பெரிதளவில் கனமழைங்கிறது எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஜனவரி 10க்கு பிறகு அந்த பொங்கல் நாட்களில் பரவலாக கனமழை தீவிரமாகும் என்று இந்த பகுதிகளுக்கும் எதிர்பார்க்கப்படுது. ஆனால் தமிழ்நாட்டிலே ரொம்ப சேஃபாக இருக்கிற மாவட்டங்கள் இதுதாங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை எந்த பிரச்சனையுமே இல்லை. எந்த கடலோர மாவட்டங்கள் மட்டும்தான் நமக்கு அந்த மழை வருமா வராதா அப்படிங்கிற ஒரு பெரிய போராட்டத்தில் இருக்கிறோம். ஆனால் உள் மாவட்டங்கள் எந்த கவலையுமே இல்லாமல் இருக்கலாங்க. இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி. அதனால் உங்களுக்கு வந்து எந்த மழை வாய்ப்புகளையும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பனிப்பொழிவு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்க போது வரக்கூடிய அதிகாலையில் வந்து பனிப்பொழிவு அதிகரிக்கும். உங்களுக்கு அந்த ஏற்கனவே இருந்த டெம்பரேச்சர், அதாவது வெப்பநிலை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அதிகாலையில் குறைய வாய்ப்பு இருக்குது. டெம்பரேச்சர் வந்து குறைஞ்சுது அப்படின்னா பனிப்பொழிவுங்கிறது அதிகரிக்கும். இது வந்து ஒரு பிப்ரவரி மாதங்கள் வரைக்கும் இருக்கும். பிப்ரவரி மாதங்கள் வரைக்கும் இருக்கும். அப்புறம் மார்ச் முதல் வாரத்திலிருந்து வெயில் கொளுத்த ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு சேலம் மாவட்டங்கள் தான் இந்த வருஷம் அதிகமான வெப்பநிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமடைய ஆரம்பிக்கும். சேலம், வேலூர், அதுக்கப்புறம் தருமபுரி, இது போன்ற மாவட்டங்களில் இந்த வருஷம் மார்ச் முதல் வாரத்திலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பம் அதிகரிக்க ஆரம்பிக்கக்கூடிய மாவட்டங்கள் தான் இந்த மாவட்டங்கள் இருக்கும். சரி, வெயிலுடைய தாக்கத்தை குறித்து அடுத்து வரும் நாட்களில் பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம மழையை மட்டும் நம்ம பேசுவோம். ஏன்னா அடுத்த வாரம் உங்களுக்கு நல்ல மழை இருக்குது கடலோரத்தில். வங்கக்கடலில் உருவாக போகும் தாழ்வு பகுதி வலுப்பெற்று தமிழகத்தை நோக்கி நகர்ந்தால் மீண்டும் ஒரு ஆபத்து காத்திருக்கு. இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. ஒருவேளை தமிழ்நாட்டுக்கு வந்துச்சுன்னா முடிஞ்சுங்க. கிட்டத்தட்ட டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாக மறுபடியும் தண்ணீரில் மிதக்கக்கூடிய ஒரு ஆபத்தில் மாட்டிரும். வராமல் இருந்தால் நல்லது. அதுதான் நம்ம தொடர்ந்து உங்களுக்கு நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், கண்காணிக்கப்பட்டு வருது. அப்படி ஒருவேளை ஏதாவது உங்களுக்கு வெள்ளப்பெருக்கு வந்துச்சுன்னா மட்டும் சொல்கிறோம், கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கோங்க. ஏன்னா லோ ப்ரெஷர் அப்படிங்கிறது அடுத்தடுத்து ஃபார்ம் ஆகிட்டே இருக்கு. வடகிழக்கு பருவமழை விடை கொடுத்து விட்டது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டோம்னா எத்தனை ஆயிரம் தாழ்வு பகுதி உருவானாலும் தமிழ்நாட்டுக்கு எதுவும் வரப்போகிறது கிடையாது. ஏன்னா வடகிழக்கு பருவமழை வந்து இல்லாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா நமக்கு எதுவும் வரப்போகிறது இல்லை. ஆனால் இப்போ பாருங்க, வடகிழக்கு பருவமழை விடை கொடுக்காம தமிழ்நாட்டில் தான் நான் இருப்பேன்னு சொல்லிட்டு ஜனவரி மாதங்களிலும் ஒரு வலுவான வடகிழக்கு பருவக்காற்றுங்கிறது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் என கடலோர மாவட்டங்களை நோக்கி வீசி கொண்டிருக்கிறது. அதனால தான் இப்போ எந்த ஒரு தாழ்வு பகுதி உருவானாலும் கொஞ்சம் அதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருந்தா இவ்வளோ தூரம் நம்ம வந்து உங்கள்கிட்ட பேசணும்னு அவசியமே இல்லை. ஒரு 4 நிமிஷம் மட்டும் ஒரு வானிலை அறிக்கை கொடுத்து போயிட்டே இருக்கலாம். இவ்வளோதாங்க மழை, வானம் மேகமூட்டங்க, அவ்வளோதாங்க பனிப்பொழிவு மட்டும்தாங்க இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 4 நிமிஷத்துலையோ இல்லை 3 நிமிஷத்துலையோ உங்களுக்கு வானிலை அறிக்கை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் இப்போ நமக்கு சூழ்நிலை அப்படி இல்லை. வடகிழக்கு பருவமழை இன்னும் முடிவு அடையலை. அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ நேரம் நம்ம டைம் எடுத்து உங்களுக்காக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். வங்கக்கடலில் உருவாக போகும் தாழ்வு பகுதி வலுப்பெற்று தமிழகத்தை நோக்கி நகர்ந்தால் அவ்வளோதாங்க, ஆபத்து கண்டிப்பாக இருக்குது. இது நோக்கி நகருமாங்கிறதா இன்னும் சந்தேகமாக இருக்குது. அது தொடர்ந்து ஓரிரு நாட்களில் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். ஏன்னா உருவாக போகும் தாழ்வு பகுதி குறித்து தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருது. இப்போ ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டோம். ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ஜாலியாக இருங்க, சேஃபாக இருங்க. அதுக்கடுத்து வரக்கூடிய நாள் தான் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற தகவலை தொடர்ந்து நம்ம தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. தற்போதைக்கு தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை விடை கொடுக்க வாய்ப்பு கிடையவே கிடையாது. அதனால மான்சூன் வந்து எண்ட் ஆயிடுச்சு, ஜனவரி வந்தாச்சு, மான்சூன் எண்ட் ஆயிடும்னு சொல்லி யோசிக்காதீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கடைசி கட்டத்தில் இருக்கிறோம், வடகிழக்கு பருவமழையினுடைய கடைசி கட்டத்தில் இருக்கிறோம். ஒரு 92% வரைக்கும் முடிஞ்சிருச்சு. இன்னொரு 8% மட்டும் இருக்கு. அது எப்படி இருக்க போகுது அந்த 8% அப்படிங்கிறத இப்போ தொடர்ந்து பார்க்க போறோம். பொங்கல் தாண்டியாச்சுன்னா வடகிழக்கு பருவமழைக்கு ஒரு வணக்கத்தை போட்டுடலாங்க. ஆனால் அந்த பொங்கல் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக தான் இருந்தாகணும். ஏன்னா என்ன வேணாலும் நடக்கலாம். வங்கக்கடல் பகுதிகளில் தொடர்ந்து நிறைய மாற்றங்கள் ஒவ்வொரு நாளுமே ஏற்பட்டு வருது.
இன்றைய வானிலை அறிக்கைக்குள்ள நம்ம போயிடலாங்க. தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டம். அதனால இன்னைக்கு வந்து யாரும் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு வந்து உங்களுக்கு வெயில் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும், மழை கிடையாது. அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சில இடங்களில் லேசான மழை வேணால் பதிவாகும். இந்த குறிப்பாக மயிலாடுதுறையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் ஏதாச்சும் சில இடங்களில் லேசான மழை, சாரல் மழை வேணால் அவ்வப்போது வருமே தவிர மற்றபடி ஆபத்துகள் எதுவும் கிடையாது நண்பர்களே. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வரக்கூடிய நாட்களில் மழை எப்போ அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். ப்ராடக்ட்ஸ் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. பெஸ்ட் ஆஃபரில் உங்களுக்கு எல்லாமே போயிட்டுருக்கு. மழை காலங்கள், குளிர்காலங்கள், அடுத்து கோடை காலத்துக்கும் தேவையான பொருட்களும் போயிட்டுருக்கு. வீட்டுக்கு தேவையான பொருட்களும் உங்களுக்கு எல்லாமே ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு அதில் இருக்கும். நீங்கள் கிளிக் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் அதில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். தொடர்ந்து நீங்கள் வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.